பாஜக பத்து வருஷமா எதுவுமே பண்ணல. மோடி இருந்தாரே தவிர கோயம்புத்தூருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஊருக்கே சம்பந்தமே இல்லாத கரூர்காரர் ஒருத்தர் annamalai கொண்டு நீங்க நிறுத்துறாங்க. பெருசா விருப்பம் இல்ல, ஒரு மாதிரி சொன்னாங்கிறதுனால தான் நிக்கிறாங்க. விருப்பம் இல்லாம ஏங்க எம்பிக்கு வந்து நிக்கிறீங்க? பாஜக ஸ்ட்ராங் கூட்டணி சொல்றீங்க, உங்களுக்கே சிரிப்பு வரலையா? கவர்னர் ரிசைன்மெண்ட் வர சொல்றீங்க. இந்த பக்கம் என்னன்னா ஒரு எம்எல்ஏவா இருக்கவர் மறுபடியும் எம்பிக்கு நில்லுன்னு சொல்றீங்க. அந்த பக்கம் என்னன்னா அங்கிருந்து ஒருத்தர் கூட்டு வர்றீங்க. இந்த பத்து பேரையே திருப்ப திருப்ப எல்லாம் பண்றீங்க. உங்களுக்கு வேட்பாளருக்கு ஆள் இல்ல.
A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக வேட்பாளர் singai ramachandran நம்மிடம் இருக்கார். அவரிடம் சில கேள்விகளை வந்து நான் முன்வைக்கிறேன். சார் வணக்கம். இப்போ வந்து அதிமுக சார்பில் வந்து என்ன போட்டி போடுறீங்க?
வணக்கங்க.
இப்போ கோவை மக்களுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய முக்கியமான வாக்குறுதிகள் வந்து என்ன, என்ன வந்து பணிகளை வந்து செய்வீங்க அப்படின்னு?
இப்போ பத்தா பத்தாண்டு பாஜக ஆட்சி இருந்தது, கரெக்டுங்களா? ஹைதராபாத் எப்படி இருக்கு, மும்பை எப்படி இருக்கு, பெங்களூர் எப்படி இருக்கு, மெயின் சிட்டிஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் இருக்கா? இந்த மாதிரி கோயம்புத்தூரை டெவலப் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க? கோயம்புத்தூருக்கு எல்லா பொட்டன்ஷியல் இருக்குங்க. கிளைமேட் நல்லா இருக்கு, ரிசோர்ஸ், யூத் ஆஃப் கோயம்புத்தூர் இது எஜுகேஷனல் ஹப்புங்க. இங்க வந்து அத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்கு, தொழிற்சாலைகள் இருக்கு, ஐடி ஹப்பா உருவாயிருக்கு. அப்போ இந்த இடத்துல இங்க இருக்கிற யூத்துக்கு இங்க எம்ப்ளாய்மெண்ட் டெவலப் பண்றதுக்கா இருக்கட்டும், இந்த சிட்டியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கா இருக்கட்டும், பாஜக பத்து வருஷமா எதுவுமே பண்ணல. மோடி இருந்தாரே தவிர கோயம்புத்தூருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஊருக்கே சம்பந்தமே இல்லாத கரூர்காரர் ஒருத்தர் annamalai கொண்டு நீங்க நிறுத்துறாங்க. இந்த ஊர் இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கேட்கிறேன், உங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பிரச்சனை, சரிங்களா? அசோசியேஷன் டிஸ்கஸ் பண்றீங்க. பக்கத்து அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன்காரர் வந்து உங்ககிட்ட இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஏப்பா என் அசோசியேஷன் பிரச்சனை எனக்கு தெரியும்பா, உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனுக்கே அப்படி இருக்குன்னா கரூர் கிளைமேட்டே வேற, எங்க ஊர் கிளைமேட்டே வேற, எங்க ஊர் தண்ணி வேற, கரூர் தண்ணி வேற, எங்க ஊர் பேசுற விதம் வேற, கரூர் பேசுற விதம். கரூர் மக்களும் நல்லவங்க, நாங்களும் நல்லவங்க தான். பட் மண்ணின் மைந்தனா ராமச்சந்திரனா நான் இங்க நிற்கும் போது இங்க சைக்கிள் ஓட்டி வளர்ந்து இங்க இருக்கிறவங்களோட கலந்து பேசி இங்க என்ன தேவை அப்படின்னு கோயம்புத்தூர் என்னோட ட்ரீம். கரூர்ல போய் நிட்டு கரூர் அடுத்த ஒரு பெரிய ஆளாக்குன்னு பார்த்தோம். அதுவுமே அவர் சொல்றாரு எனக்கு பெருசா விருப்பம் இல்ல, ஒரு மாதிரி சொன்னாங்கிறதுனால தான் நிக்கிறாங்க. விருப்பம் இல்லாம ஏங்க எம்பிக்கு வந்து நிக்கிறீங்க? நாங்க விருப்பத்தோட நிக்கிறோம். நாங்க கண்டிப்பா கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் காரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இங்க பெக் ஸ்கூல்ல படிச்சு, பிஎஸ்சியில படிச்சு, ஐஎம் அகமதாபாத்ல போயிட்டு வந்து இங்க எல்லா பக்கம் இருந்து போன் வருது. இன்னொன்னு நான் திரும்ப பேசும்போது சொன்ன சொன்ன மாதிரிதான், ஒரு வீக்கான வேட்பாளரை போட்டு திமுக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அப்படின்னு சமூக வலைதளத்துல வர்றதை பார்த்து எனக்கும் சந்தேகம் வருது. கரூர்காரர் ஒருத்தர் உள்ள உட்காந்துட்டு கரூர்காரர் இங்க ஜெயிக்க வைக்கிறதுக்கு நடக்கிற நாடகம் மாதிரி தெரியுதுன்னு சமூக வலைதளத்துல நான் படிச்சேன். சாரி, உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. நாங்க உறுதியா ஜெயிப்போம். நாங்க எதை நம்பி நிக்கிறோம்னா, எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் திட்டங்கள், எங்க அண்ணன் மாண்பு எஸ் பி வேலுமணி அவர்களின், அவர்தான் எங்க வேட்பாளர் மாதிரி. மூணாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோட உணர்வை பாதிக்கிற மாதிரி கடந்த ஒரு வருஷமா annamalai பேசிட்டு இருக்காரு, ரெண்டு வருஷமா பேசிட்டு இருக்காரு. அப்படி உணர்வுகளை பாதிக்கிற மாதிரி பேசின அவர் வந்து நின்னா அதிமுக தொண்டர்கள், அது கோவை அதிமுகவின் கோட்டை, கண்டிப்பா சொல்றேன், உறுதியா சொல்றேன், கண்டிப்பா அவரால் வெற்றி பெற முடியாது. அவர் இங்க வந்தது தவறு. கரூர் சைட் போயிருக்கணும், விருப்பம் இல்லைங்கிறாரு, அது அவங்க வச்சுதான் சொன்னோம். திமுக வீக் கேண்டிடேட்டுங்கிற தவிர நான் பேர் கூட சொல்ல விரும்புறேன். நன்றி.
ஒரு பக்கம் வந்து என்ன வந்து என்னன்னா ஒரு மத்திய அரசு, இன்னொரு பக்கம் மாநில அரசு, ரெண்டு பேருமே ஒரு வலிமையான கூட்டணி மாதிரி என்ன ஒரு திமுக பக்கம் வலிமையான கூட்டணி இருக்கு, பாஜக வந்து என்ன மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு இதோட ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தலைவரை வந்து இறக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய வாய்ப்பு வேணும்னா எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஏங்க, நீங்க பாஜக ஸ்ட்ராங் கூட்டணின்னு சொல்றீங்க, உங்களுக்கே சிரிப்பு வரலையா? நான் நியாயமா ஒண்ணு கேக்குறேன். ஸ்ட்ராங் கூட்டணின்னு சொல்ற நீங்க, கட்சி இவ்வளவு வளர்ந்துருச்சுன்னு சொல்ற நீங்க, ரைட்டா? எங்களை மாதிரி ஒன்றிய செயலாளரை, நல்ல நகர செயலாளர், இந்த மாதிரி இளைஞர்களை சாதாரண ஆளுல வேட்பாளரா போட்டிருக்கீங்க. கவர்னர் ரிசைன்மெண்ட் வர சொல்றீங்க. இந்த பக்கம் என்னன்னா ஒரு எம்எல்ஏவா இருக்கவர் மறுபடியும் எம்பிக்கு நில்லுன்னு சொல்றீங்க. அந்த பக்கம் என்னன்னா அங்கிருந்து ஒருத்தர் கூட்டு வர்றீங்க. இந்த பத்து பேரையே திருப்ப திருப்ப எல்லாம் பண்றீங்க. உங்களுக்கு வேட்பாளருக்கு ஆள் இல்ல. அவ்வளோ கட்சி வளர்ந்துருச்சுன்னா நாற்பது தொகுதியில் நில்லுங்க. ஆளே இங்க இல்லாம கவர்னர் எல்லாம் ரிசைன் பண்ணி வந்து இங்க போட்டு எம்எல்ஏவா இருக்கவங்களா எம்பி கேண்டிடேட்டை நிக்க வச்சுட்டு எங்க கட்சியோட எங்க நீங்க போட்டி போடுறீங்க? உங்க கட்சியை நீங்க வளர்த்துங்க. எங்க கட்சியோட ஸ்ட்ரென்த் எங்களுக்கு தெரியும். அது ரிசல்ட் அன்னைக்கு கோயம்புத்தூர்காரனுக்கு கோயம்புத்தூர் மக்களின் வாக்கு வரும். அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நன்றி, thank you.